கடலூரில் இன்று காலை ரயில் பள்ளி வேன் விபத்து, மூன்று குழந்தைகள் பலி. கவனக்குறைவாக இருந்ததாக கேட் கீப்பர் இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். கிருஷ்ணசாமி வித்யாநிகேதன் என்ற தனியார் சிபிஎஸ்இ பள்ளிக்கு சொந்தமான வேன் கடலூர் மற்றும் ஆலப்பாக்கம் இடையே உள்ள ரயில்வே லெவல் கிராசிங் கேட் எண் 170 இன்டர்லாக் இல்லாத ஆட்கள் கொண்ட கேட்டை கடக்க முயன்ற போது விழுப்புரம் மயிலாடுதுறை பயணிகள் ரயில் எண் 56813இல் மோதியதில் மூன்று குழந்தைகள் சாருமதி 16, செழியன் 15, நிமிலேஷ் 12 இறந்துவிட்டனர். காயமடைந்தவர்கள் விஸ்வேஸ்வர் 16, வேன் ஓட்டுநர் சங்கர் 47, அந்த ஊரைச் சேர்ந்தவர் அண்ணாதுரை 55. நேரில் கண்ட சாட்சிகளின் கூற்றுப்படி பங்கஜ் சர்மா என்ற கேட் கீப்பர் தூங்கிவிட்டதால் கேட்டை மூட தவறிவிட்டார். இச்சம்பவத்தை தொடர்ந்து கோபமடைந்த கூட்டம் கேட் கீப்பரை தாக்கியது. இருப்பினும் அதிகாரிகளின் விசாரணைப்படி சர்மா கேட்டை மூட தொடங்கிய போது வேன் ஓட்டுநர் கேட்டை கடக்க அனுமதிக்குமாறு வற்புறுத்தியதாக கூறப்படுகிறது. இதற்கு அந்த கேட் கீப்பர் அனுமதித்ததுதான் இந்த விபத்திற்கு முக்கியமான காரணமாக இருக்கிறது. ட்ரெயின் மோதி சுமார் 50 மீட்டர் தூரம் அந்த வேன் இழுத்து செல்லப்பட்டிருக்கிறது. இது போல அஜாக்கிரதையினால் பல கனவுகளோடு சென்ற குழந்தைகள் அல்லவா பலியாயிருக்கின்றனர்.